அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கைநிலை என்னும் நூல் குறித்து தான் பதிவுகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்களில் அறம் சார்ந்து 11 நூலை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள் 6 நூல்கள் இருக்குது. அதில் இறுதியான நூல் தான் அந்த கைநிலை. ஆசிரியர் மாரோக்கத்து முல்லை நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லாங்கடனார். பொருள் அகம் சார்ந்த நூல். பாவகை வெண்பாவால் பாடப்பட்ட நூல். பாடல்கள் 60 பாடல்கள். ஒரு திணைக்கு 12 பாடல்கள் வீதம் 5 திணைக்கு 12 பாடல்களாக 60 பாடல்களாக பாடப்பட்ட நூல். காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. திணை வைப்பு முறை குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். அதை மறந்துடாதீங்க. திணை வைப்பு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். கைநிலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ ஐந்திணை 60. ஏன்னா பாடலுடைய எண்ணிக்கை 60 இருக்கிறதுனால இதுக்கு வந்து 5 திணையை மையமிட்டு பாடுனதுனால ஐந்திணை 60 அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கு. ஐந்திணை 50 பார்த்துருக்கோம், ஐந்திணை 70 பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஐந்திணை 60 என்று அழைக்கும் நூல் எதுன்னு கேட்கலாம். அது வந்து கைநிலை. உரை சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தினுடைய வெளியீடாக வந்த உரை. பதிப்பித்தவர் அனந்த ராமையர். இவர் வந்து உவேசாவினுடைய மாணவர். பெயர்க்காரன்னு பார்க்குறப்போ கை அப்படின்ற சொல்லுனா கை அப்படின்ற சொல்லுக்கு ஒழுக்கம் அப்படின்னு பொருள், நிலை அப்படின்னா தன்மை என பொருள் தந்து ஐந்திணை ஒழுக்கங்களை உணர்த்துவதால் இந்த நூலுக்கு வந்து கைநிலை அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ஆசிரியருடைய குறிப்புன்னு பார்க்குறப்போ புல்லாங்கடனார். பிறந்த ஊர் முள்ளிநாடு என்னும் ஊரில் உள்ள மாரோக்கம் என்னும் பகுதியை இவர் வந்து அந்த பகுதியில் பிறந்திருக்காரு. இவருடைய தந்தையார் வந்து வணிகருள்ள சிறந்தவர்களுக்கு மன்னரால் வழங்கப்படக்கூடிய காவிதி அப்படின்ற விருதினை வாங்கியிருக்கிறதா தகவல்கள் தெரிகின்றன. பொதுவான குறிப்புகள்னு பார்க்குறப்போ இந்த நூலில் ஆசை, பாசம், கேசம், ரசம், இடபம், உத்திரம் போன்ற வடச்சொற்கள் வந்து மிகுதியாகவே இருந்திருக்கு. இந்த நூலில் வந்து கிடைக்கக்கூடிய பாடலுடைய மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடல் வந்து 60 பாடல்கள். ஆனால் கிடைக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 பாடல்கள் தான் முழுமையாக கிடைக்கிது. மீதி 15 பாடல்கள் வந்து சிதைந்த நிலையில் இருக்குது. அந்த வகையில் திணை அடிப்படையில் ஒரு பட்டியல் இருக்குது. குறிஞ்சி திணை சார்ந்து 12 பாடல்கள், பாலை திணை சார்ந்து 7 பாடல்கள், முல்லை திணை சார்ந்து 3 பாடல்கள், மருத திணை சார்ந்து 11 பாடல்கள், நெய்தல் திணை மையமிட்டு 12 பாடல்கள். மொத்தம் 60 பாடல்களில் கிடைக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 45 பாடல்கள் தான் கிடைக்குது.
இந்நூலாசிரியர் வந்து இந்த புல்லாங்கடனார் வந்து பாண்டியனை தென்னவன் கொற்கை அப்படின்ற தொடரால் அழைக்கிறாரு. 18 கீழ்கணக்கு நூல்களில் இந்நிலையா அல்லது கைநிலையா, இது ரெண்டுத்தில் எதை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விவாதம் இன்றளவும் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் கைநிலை அப்படின்ற நூல் தான் வந்து 18 கீழ்கணக்கில் ஒன்றா வரும் அப்படின்னு யார் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பத்தூர் முத்து வேங்கட சுப்பைய நாவலர். இவர் எழுதின பிரபந்த தீபிகை அப்படின்ற நூலில் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா கைநிலையை அவர் வந்து சேர்த்திருக்கிறதுக்கான குறிப்புகளை அதில் சொல்லியிருக்காரு. அதனால் அந்த நூல் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கைநிலையை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு நூலாக எழுதுவதற்கான காரணமாக இருந்திருக்கு. முக்கியமான அடிகள்னு பார்க்குறப்போ ஒத்த உரிமையால் ஊடற்கு இனியால குற்றம் ஒரு உம குணத்தால் கற்றறிஞர். இந்த தகவலோட கைநிலை வந்து நிறைவடைகிறது. இத்துடன் 18 கீழ்கணக்கு தொடர்பான குறிப்புகள்லாம் நிறைவடை போகிறது. இன்னும் ஒரே ஒரு நூல் மட்டும்தான், புறம் சார்ந்த நூல். அந்த வகையில் மீண்டும் அடுத்த நூலோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.